இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய கையொப்பமிடப்பட்ட ஒரு கடிதம் ஒன்று தற்பொழுது சமூக வலைதளங்களிலே அதிகமாக பகிரப்பட்டு கொண்டு வருகின்றது. அது குறிப்பாக தமிழ் மக்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு விடயமாகத்தான் அந்த கடிதம் இருக்கின்றது. அந்த கடிதத்திலே சொல்லப்பட்ட விடயம் என்ன, அது உண்மையா அல்லது போலியானதா என்பதை எல்லாவற்றையுமே இந்த காணொலியில் பார்க்கலாம். அதனையும் தவிர முக்கியமாக தற்பொழுது நாட்டிலே நடைபெற்று முடிந்த பொது தேர்தலானது 10வது பாராளுமன்றத்தை கூட்டுவதற்கான ஒரு தேர்தலாக அமைந்திருந்தது. தற்பொழுது வந்து புதிய அமைச்சரவை நியமனங்கள் அனைத்துமே நடந்து முடிவடைந்திருக்கின்றது. இன்று காலை வேளையில வந்து ஜனாதிபதி அவர்களினுடைய முன்னிலையில அனைத்து அமைச்சர்களும் பதவி பிரமாணம் செய்திருக்கின்றார்கள். ஆகவே எந்தெந்த அமைச்சுகளுக்கு எந்தெந்த அமைச்சர்கள் வந்து பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி அனைத்து தகவல்களையும் பார்க்க போகின்றோம். அதனையும் தாண்டி எத்தனை தமிழர்கள் வந்து இந்த முறை பாராளுமன்றத்துக்குள்ளே உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள், இந்த அமைச்சரவைக்குள்ளே ஏதாவது தமிழர்களும் வந்து இருக்கின்றார்களா, அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்களா என்றது எல்லாவற்றையுமே நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட ஜனாதிபதியினுடைய கையொப்பம் இடப்பட்டதான ஒரு கடிதம் ஒன்று 2024ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 17ஆம் திகதி என்று சொல்லி திகதியிடப்பட்ட ஒரு மஞ்சள் நிறத்திலே காணப்படக்கூடிய அந்த கடிதம் வந்து சமூக வலைதள பக்கங்களில் அதிகமாக பகிரப்பட்டு கொண்டிருந்தது. இது வந்து தமிழ் மக்களை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு விடயம் அல்லது அவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு விடயமாகத்தான் அந்த கடிதத்திலே இருக்கின்றது. முதலிலே அந்த கடிதத்திலே என்ன இருக்கின்றது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். தமிழ் மக்களுக்கு வணக்கம். நீண்ட நெடிய காலமாக தமது சுதந்திரத்திற்காக போராடி பல்லாயிரக்கணக்கான உயிர்களை இழந்து வாழ்ந்து வரும் தமிழ் மக்களே, போரின் போது உயிர் நீத்த உங்களின் பிள்ளைகள், பெற்றோர்கள், நண்பர்கள், உறவினர்களை இம்மாதத்தில் பல இன்னல்களுக்கு மத்தியிலும் வணங்கி வந்திருக்கின்றீர்கள். இவ்வாண்டு முதல் இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்காக உயிர்கொடை தியாகம் செய்தவர்களை நீங்கள் எந்த விதமான தடைகளும் இன்றி நிம்மதியாகவும் மிகவும் பாதுகாப்பாகவும் நினைவு கூற முடியும் என்பதுடன், இறந்தவர்களை இலங்கையில் வாழும் தமிழ் மக்கள் அனைவரும் ஆலயங்கள், பாடசாலைகள், அலுவலகங்கள் மற்றும் பொது இடங்களில் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டங்களின்றி மிகவும் அமைதியான முறையில் யாருடைய தொந்தரவுகளும் இன்றி நினைவேந்தல் செய்வதற்கான ஒரு அமைதியான சூழலை இன்று அடைந்துள்ளோம். அப்படி ஒரு அமைதியான சூழலை இயற்கைதான் உருவாக்கி தந்துள்ளது என்று நினைக்கின்றேன். இப்படிக்கு அனுரகுமார திசாநாயக்க அப்படி என்று சொல்லி அவருடைய கையொப்பமிடப்பட்டதாக அந்த கடிதம் வந்து சமூக வலைதளங்களிலே பரவப்பட்டு கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கார்த்திகை 27ஆம் தேதி எங்களுடைய மண்ணின் மறவர்களுக்கு அப்படி என்று சொல்லி அந்த நாளை நாங்கள் சிறப்பாக நினைவு கூறுகின்ற ஒரு விடயமாக இருக்கும். இதற்கு முன்னரும் கூட அதற்கான ஒரு சரியான அனுமதிகள் கிடைக்கப்பட்டதா என்று சொல்லி சொன்னால் இல்லை. எல்லா நிறைய எதிர்ப்புகளை மீறித்தான் அந்த நாளை வந்து அனுஷ்டித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்றதன் பின்னராக வரக்கூடிய ஒரு முதலாவது நினைவு கூறுகின்ற ஒரு நாளாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இதற்கு உத்தியோகபூர்வமாகவே அனுமதி கிடைக்குமா அல்லது வந்து இதற்கான ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்து ஜனாதிபதியினுடைய தரப்பிலிருந்து வருமா அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியிலே ஒரு சிறிய கேள்வி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு கடிதம் வந்து சடுதியாக பரவலாக பரவப்பட்டு கொண்டு வருகின்ற சமயத்திலே மக்கள் இதற்கான அனுமதி கிடைத்து விட்டது, அதாவது ஜனாதிபதி அவர்களே சொல்லிவிட்டார் அப்படி என்று சொல்லுகின்ற மாதிரியாக நிறைய பேர் இதனை நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் இந்த கடிதத்தை பொறுத்த வரைக்கும் இது உத்தியோகபூர்வமான ஒரு கடிதம் கிடையாது. இந்த கடிதம் வந்து ஒரு போலியான கடிதம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதற்கான காரணம் ஜனாதிபதி தரப்புல இருந்து அல்லது அவருடைய ஊடக பிரிவில இருந்தோ எந்த ஒரு உத்தியோகபூர்வமான தகவல்களும் வந்து பகிரப்படவில்லை. இந்த கடிதம் வந்து அவர்தான் வெளியிட்டார் என்பதற்கும் எந்த ஒரு உத்தியோகபூர்வமான தகவல்களும் இல்லை. ஆகவே இந்த ஒரு விடயத்தை யாரும் நம்ப வேண்டாம். இது ஒரு வெறுமனே போலியான ஒரு கடிதம். உத்தியோகபூர்வமாக இது தொடர்பாக அவர்கள் ஏதாவது கருத்துக்கள் சொன்னால், இது தொடர்பான ஏதாவது ஒரு விடயங்களை அவர்கள் அறிவித்தால் நிச்சயமாக நான் அதனை உங்களுக்கு அறிய தருகின்றேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் 10வது பாராளுமன்றம் உங்களுக்கு தெரியும், தேர்தலின் பின்னராக 225 உறுப்பினர்களையும் தெரிவு செய்து தற்பொழுது வந்து புதிய அமைச்சரவையையும் வந்து யார் யார் எந்தெந்த அமைச்சுகளுக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதும் வந்து அனைத்துமே சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த விதத்துல வந்து இன்றைய தினம் காலை வேளையிலே ஜனாதிபதி முன்னிலையில அனைத்து அமைச்சர்களும் வந்து பதவி பிரமாணம் செய்திருக்கின்றார்கள். ஆகவே தற்பொழுது வந்து நான் உங்களுக்கு இதற்குள்ளே எத்தனை தமிழ் அமைச்சர்கள் இருக்கின்றார்கள் என்பதை சொல்வதற்கு முன்னதாக யார் யார் எந்தெந்த அமைச்சுகளுக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்கிற விவரங்களை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். அதற்கமைய நிதி, பாதுகாப்பு மற்றும் டிஜிட்டல் அமைச்சுக்களை சமகால ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே தன்வசம் வைத்திருக்கின்றார். அதே சமயம் பிரதமராக ஹரணி அமரசூரிய அவர்களே தொடர்வாரா அல்லது விஜித ஹேரத் அவர் வந்து நியமிக்கப்படுவாரா என்ற ஒரு கேள்வி வந்து எல்லார் மத்தியிலுமே இருந்தது. காரணம், ஹரணி அவர்களையும் விட அதிகூடிய விருப்ப வாக்குகளை வந்து விஜித ஹேரத் அவர்கள் வந்து பெற்றிருந்தார். ஆனால் தற்பொழுது வந்து மீண்டுமாக பிரதமராக ஹரணி அமரசூரிய அவர்களை வந்து பதவியேற்றிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து கல்வி, தொழிற்கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சராக பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் வந்து பதவியேற்றிருக்கின்றார். வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு சுற்றுலாத்துறை அமைச்சராக விஜித ஹேரத் அவர்கள் வந்து பதவியேற்றிருக்கின்றார். பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சராக சந்தன அபேரத்ன அவர்கள் வந்து பதவியேற்றிருக்கின்றார். நீதி தேசிய ஒருமைப்பாடு அமைச்சராக சட்டத்தரணி ஹர்சன நாணயக்கார வந்து பதவியேற்றிருக்கின்றார். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் வந்து பதவியேற்றிருக்கின்றார். விவசாயம், காணி, கால்நடை மற்றும் நீர்ப்பாசனம் அமைச்சராக லால் காந்த பதவியேற்றிருக்கின்றார். நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சராக அனுர கருணா திலக பதவியேற்றிருக்கின்றார்.
கடல் தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் வந்து பதவியேற்றிருக்கின்றார். இதுல இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இதற்குள்ளே எத்தனை தமிழ் அமைச்சர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நான் சொல்லுகின்றேன் அப்படின்னு சொல்லி. அதற்கமைய இந்த மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் வந்து ஒரு தமிழ் பெண்மணி. ஆகவே அவர் வந்து இந்த ஒரு அமைச்சராக பதவியேற்றிருக்கின்றார். அதே சமயம் இந்த கடற்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் வந்து பதவியேற்றிருக்கின்ற அதே சமயத்துல அவரினுடைய பதவி பிரமாண கடிதம் வந்து தமிழிலே அவருக்கு கொடுக்கப்பட்டது. அங்கே ஒரு சிறப்பான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு, சமூக வலுவூட்டுகை அமைச்சராக உபாலி பன்னிலகே பதவியேற்றிருக்கின்றார். மற்றும் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சராக சுனில் ஹந்துன்னெத்தி பதவியேற்றிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சராக ஆனந்த விஜயபால அவர்கள் வந்து பதவியேற்றிருக்கின்றார். போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள், துறைமுகம், சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக பிமல் ரட்நாயக் அவர்கள் வந்து பதவியேற்றிருக்கின்றார். பௌத்த சாசன அமைச்சராக பேராசிரியர் ஹினிதும சுனில் செனவி பதவியேற்றிருக்கின்றார். தொடர்ந்தும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சராக வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ பதவியேற்றிருக்கின்றார். பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராக சமந்த வித்யாரத்ன பதவியேற்றிருக்கின்றார். வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக வசந்த சமரசிங்க அவர்கள் வந்து பதவியேற்றிருக்கின்றார். விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராக கலாநிதி கிருஷாந்த சில்வ அபயசேன அவர்கள் வந்து பதவியேற்றிருக்கின்றார். தொழில் அமைச்சராக கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ அவர்கள் வந்து பதவியேற்றிருக்கின்றார். வலுசக்தி அமைச்சராக பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி அவர்கள் வந்து பதவியேற்றிருக்கின்றார். சுற்றாடல் அமைச்சராக வைத்தியர் தமிக பட்டபெந்தி அவர்கள் வந்து பதவியேற்றிருக்கின்றார். ஆகவே இவைதான் இந்த முறை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் கீழ் இருக்கக்கூடிய அமைச்சரவைகளாக இருக்கின்றன. அதாவது எதிர்வரும் 5 ஆண்டுகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் இவர்கள் தான் இடையிலே ஏதாவது பதவிகள் வந்து ராஜினாமா செய்யப்பட்டாலோ அல்லது ஏனைய ஏதாவது ஒரு காரணங்களால் மாற்றங்கள் வருமே தவிர மற்றபடி வருகின்ற 5 ஆண்டுகளுக்கு இவைதான் ஆட்சி பொறுப்பிலே, இவர்கள் தான் ஆட்சி பொறுப்பிலே இருக்க போறவர்கள். அதே சமயம் இப்பொழுது நான் உங்களிடம் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், தற்பொழுது தெரிவு செய்யப்பட்ட இந்த அமைச்சர்கள் தொடர்பில் இவர்கள் இந்த ஒரு துறைக்கு சரியானவர்களாக இருப்பார்களா இல்லையா என்று சொல்லி உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கருத்து பார்வையை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். அதே சமயம் தற்பொழுது இந்த பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குள் மொத்தமாக 28 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தமிழ் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். அதிலேயுமே இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் 27 நபர்கள் வந்து உறுதிப்படுத்தப்பட்டவர்கள். இதுலேயுமே இந்த ஐக்கிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தமிழர் ஒருவரை வந்து இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே தேசிய பட்டியலினூடாக அனுப்புவார்களாக இருந்தால் 28 பேர், இல்லை அவர்கள் வேறொருவரை தான் அனுப்புகின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் அது 27 பேராக மாற்றமடைவார்கள். கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த பாராளுமன்றத்திலையும் கூட மொத்தமாக 28 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தமிழ் எம்பிக்களாக இருந்திருக்கின்றார்கள். ஆகவே தற்பொழுதும் அதே நபர்கள் தான், அதே எண்ணிக்கையுடைய நபர்கள் தான் இருக்கின்றார்கள். ஆகவே இதிலே பெரிதாக ஒரு பெரிய மாற்றங்களும் கிடையாது. அதே சமயம் இந்த இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற அந்த ஒரு தேசிய பட்டியலினூடாக யார் அடுத்ததாக பாராளுமன்றம் செல்ல போகின்றார்கள் என்கின்ற ஒரு கேள்வி இருந்தது. தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதற்கு வைத்தியர் ப சத்தியலிங்கம் அவர்களை வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதற்கு அந்த கட்சியினுடைய குழு தீர்மானித்திருக்கின்றது. அந்த வகையில வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள் தான் பாராளுமன்றத்துக்கு செல்கின்றார். இவைதான் தற்பொழுது கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். இதனை நான் உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றேன். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.